திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோர் மாணி முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு விதமான அற்புதமான பலன்கள் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு. இந்த தை மாதம்தான் நிறைய விசேஷங்கள் வந்து இருக்குது. தையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப உகந்ததாக அமையுது. உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க, மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எப்பவும் பதினாலாம் தேதி நமக்கு வந்து தை பொங்கல் வந்து வரும். இந்த வாட்டி பதினைந்தாம் தேதி வருது. ஏன்னா சாயந்தரம் வந்து சூரிய பகவானை மையமாக வச்சு தான் அந்த இந்த தை பொங்கல் வந்து கொண்டாடக்கூடியது. மூன்று பதிமூணுக்கு சாயந்தரம் திருக்கணித பிரகாரம், வாக்கிய பிரகாரம் சாயந்தரம் ஆறு மணி சொச்சமும் ஆரம்பிக்கங்காட்டி அடுத்த நாள் பதினைந்தாம் தேதி இந்த வாட்டி தை பொங்கல் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய கல்ச்சரே அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாத இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் ரொம்ப கஷ்டப்படும் போது யாராவது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்ல மாட்டாளா, நல்லது பண்ண மாட்டாளான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்போல இந்த வருஷத்தில் உங்களுக்கு தை மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக அமையிறதுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் தை அமாவாசை. இந்த தை அமாவாசை வந்து பதினெட்டாம் தேதி நமக்கு வந்துடுது. தை அமாவாசை ரொம்ப உகந்ததாக இருக்குது. பதினெட்டாம் தேதி நமக்கு வந்து தை அமாவாசை வந்து நமக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல் பதினைந்தாம் தேதி பொங்கல், பதினாறாம் தேதி மாட்டு பொங்கல் வந்து நமக்கு வந்து திருவள்ளுவர் தினம், உழவர் தினம் பதினேழாம் தேதி நமக்கு வந்துடுது. அதே மாதிரி இருபத்தி அஞ்சாம் தேதி ரத சப்தமி, ரொம்ப விசேஷமானது. ரத சப்தமி வந்து நமக்கு இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த தை மாதம் வரக்கூடிய விசேஷங்களில் தைப்பூசம் வந்து ஒன்றாம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்ததார், வள்ளலார் பெருமானுக்கு உகந்த அற்புதமான நாளாக இந்த தைப்பூச திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா இந்த மாதம் தை மாதம் எல்லாருக்கும் ஒரு பெரிய மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பௌர்ணமி நமக்கு ஒன்றாம் தேதி தான் வருது. இந்த தை மாதம் மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். கடகராசி நண்பர்களே, தை மாதம் எப்படி இருக்குது? தை மாதம் உங்களுக்கு செல்வத்தை சேர்க்கக்கூடிய அற்புதமான மாதம். தை மாதம் பிறர் மூலமாக தை மாதம் செல்வத்தை சேர்க்கக்கூடிய அற்புதமான மாதம். தை மாதம் பிறர் மூலமான சாதகத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக வரும். இந்த தை மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். திருமண காரியம் வெற்றி பெறும். கூட்டு தொழில் லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். பிறர் கூட சேர்ந்து பல காரியத்தை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கை கால் சம்பந்தமான உபாதைகளில் கவனம் இருந்து பார்க்கணும். பய உணர்வுகள் அப்பப்போ அதிகரிக்கும். இது நிலைக்குமா நிலைக்காத, அதாகுமா இதாகுமாங்கிற பய உணர்வுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி வந்துட்டு எல்லாம் எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவியின் மூலமாக, மனைவி கணவன் மூலமாக நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆராய்ச்சியாளர்களுக்கு வெற்றி பெறும். விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. குழந்தைகளுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடியதாக அமைந்து கொடுக்கும். திருமண காரியங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி பெறும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். அதே மாதிரி ஹெல்ப்பே இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு யாராவது மூலமாக ஹெல்ப் கிடைக்கும். பேசாதவர்கள் திருப்பி பேசுறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். உயர்ந்த சிந்தனையும் உயர்ந்த செயல்களும் எடுத்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள். மிகப்பெரிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். ஏர்போர்ட்லேயோ, ரயில்வே ஸ்டேஷன்லேயோ, ஒரு நிகழ்ச்சிகள்லேயோ, ஏதேனும் ஒரு மீட்டிங்லேயோ, ஏதோ ஒரு கெட் கெதர்லேயோ கெட் டுகெதர்லேயோ அந்த இடத்துல ஒரு சந்திப்பு, அந்த சந்திப்பு தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கிற அளவுக்கு ஒரு பேச்சுவார்த்தைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதங்கள் உண்டு. நடுவில் இருந்து யார்கிட்ட பேசும் பொழுதும் அவாட்ட எல்லா செய்தியும் சரியாக சொல்லணும். இல்லைன்னா நம்மளை பற்றி தப்பாக அந்த இடத்துல சொல்லிடுவா. ரொம்ப கவனமாக இருக்கணும். கடகராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் சூரிய பகவான் வழிபாடும், அதே போன்று சிவபெருமான் வழிபாடும் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான வழிபாடு. தை பிறந்தால் வழி பிறக்கும். வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் தரணும்னு முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்ள. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் அன்பகலாத மக்களும் வஞ்சமில்லா உழைப்பும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இடைவிடா முயற்சி இணையில்லாத புகழ் நீண்ட ஆயுளும் தென் பல்லாண்டு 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 வாழுதுமே என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரங்கள்.